தினம் ஒரு திருக்குறள். நாள் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. அதிகாரம் நான்கு, பாடல் முப்பத்தி நான்கு. விளக்கம்: மனத்தில் குற்றமான நோக்கமில்லாமல் செய்கிற நல்ல காரியம்தான் அறம் என்பது. ஒரு சுயநல நோக்கத்தை கொண்டு எந்த தர்மம் செய்தாலும் அது வெறும் ஆடம்பரம்தான், அறமாகாது. மீண்டும் விளக்கம்: மனத்தில் குற்றமான நோக்கமில்லாமல் செய்கிற நல்ல காரியம்தான் அறம் என்பது. ஒரு சுயநல நோக்கத்தை கொண்டு எந்த தர்மம் செய்தாலும் அது வெறும் ஆடம்பரம்தான், அறமாகாது. மீண்டும் ஒரு முறை குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. நன்றி. மீண்டும் அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumaritamil.